காய்ஸ், இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான ஒண்டர்ஃபுல்லான பிளேஸில் நீங்கள் இதுமாதிரி ஸ்டே பண்ணி காலையில் எழுந்தோன்னே சரியான கோல்டோட ஃபுல்லோட என்ஜாய்மெண்ட்டோட இருந்துறீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பீப்புள்ஸு, கரடி மாடுகள்லாம் இருக்கிற இடத்த பாருங்களேன். இந்த வீடெல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அங்கே பாருங்கள், சின்ன சின்ன வீடாக இருக்கா. எல்லாம் இந்த மலைக்கு உள்ளார இருக்கிற வீடுகள் எல்லாமே. அங்கே இருக்கிற அந்த மா ஒரு வீட்டில் தான் ரெசார்ட்டில் தங்கியிருக்கோம் நம்ம. அங்கே சின்ன பாருங்க, இது ஒரு கிராமம் தனியாக, அந்த பக்கம் லெஃப்ட் சைடில் ஒரு கிராமம் தனியாக இருக்குது பாருங்கள். இல்லை அதான் ஃபுல்லாக ஒர்க் எல்லாமே இங்கே. அப்படியே இந்த பக்கம் போனீங்கன்னா இந்த பக்கம் சின்னதாக ஒரு கிராமம் இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் ஒரு கிராமம் மறைஞ்சிருக்கு. அப்புறம் அந்த மலை இருக்குங்களே, ஓ தெரியுதுல, அந்த மலைக்கு மேலே ஒரு கிராமம் ஒன்று வேறு இருக்குது. இந்தமாரி அழகான பியூட்டிஃபுல்லான பிளேஸுக்கெல்லாம் வந்துருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே இருக்கிற பெல் பட்டனை தட்டி விடுங்க. நீங்கள் இதுமாரி இடத்துக்குலாம் போயிருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஊட்டியில் வேறு ஏதாச்சும் பிளேஸ் பார்க்குறோன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், நான் போய் உங்களுக்கு காட்டுறேன். Bye guys.